நமச்சிவாயம். ஜெய் வாராகி. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். சனியின் ஆட்டம் மீண்டும் ஆரம்பம். ஒரு 4 மாசமா 5 மாசமா சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். நிறைய அன்பர்களுக்கு உலகம் முழுவதும் இந்த சனி வக்ரத்தால நிறைய டேஞ்சரஸ். இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் நடந்தது அப்போ தான். உலக நாடுகள்லாம் அதிகமாக சண்டையிட்டு கொண்டது, கலகங்கள் ஏற்பட்டது. அந்த மாதிரி நிறைய நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டது எல்லாமே எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் June, July, August, September, October. அப்போ ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரையிலும் 5 மாதம் சனி பகவான் வக்ரம். அந்த 5 மாதமும் பல வகையில், இது இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ரத்துக்கு முன்னாடியே சில பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பாதிப்புகள் வெளியில் சொல்ல முடியாத வகையில் சில பேர் வேணும்னே போய் சிக்கல்ல, தெரிஞ்சே போய் சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. இங்கே வாய் கொடுத்தா நமக்கு பிரச்சனை வரும், இங்கே நம்ம போனால் நமக்கு பிரச்சனை வரும், பார்த்துக்கலாம், அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியமாக இருந்து கூட அதுதான் ஜாதகம், அதுதான் விதிப்பயன், அதுதான் கால நேரம். அப்போ ஒரு சில அன்பர்கள் தெரிஞ்சே கூட வீண் வலையில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவனாக போய் சிக்கலில் மாட்டிக்கிறது. அப்படி இல்லைன்னா எத்தனையோ எச்சரிக்கை வந்திருக்கும், குருமார்கள்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டு திடீர்னு எனக்கு இப்படி நடந்துடுது சாமி அப்படின்னு வேண்டியது. அப்போ இது எல்லாமே சனியின் ஆட்டம். நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, கிரகம் பெருசு. அப்போ இது எல்லாமே சனி பகவானுடைய ஆட்டம். இந்த ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. அப்போ இத்தனை நாட்களாக ஒரு 5 மாதமாக அல்லது 6 மாதமாக, எனக்கு ஏப்ரல்லேருந்தே சரியில்லைங்க, ஏப்ரல் மாதமே இந்த பிரச்சனை ஆரம்பி எனக்கு டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஜாப்பு போயிடுச்சு, இல்லை பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிடுச்சு, இல்லை உறவுகள் பிரிஞ்செடுத்து, ஃபஸ்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபு, இல்லை இல்லீகலாக வச்சுட்டு இருக்கிறது, ஏதோ சம்திங் ஒரு பிரிவுகள் ஏற்படுவது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் காசுகள் மறைவது, நம்மளுடைய பணம் காசுகளை ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்து வச்சுருப்பீங்க, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவது, அவப்பெயர்கள் ஏற்படுவது, நான் தான் ராஜா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரொம்ப அப்படி திமிராக கொண்டு போகிறது. கடைசியில் நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அது உங்களுக்கே எதிர்வினையாக மாறிவிடுவது. உங்கள் கையை வச்சு நீங்களே கண்ணை குத்திக்கிற கதையாக போயிடும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய ஆட்டம்.
அப்போ நீங்கள் சாதாரண வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக எத்தனையோ பொம்பளை பசங்க இன்றைக்கி வேலை செய்யுதுங்க. நமக்கு வரக்கூடிய நிறைய ஃபோன் கால்ஸ் ஒரு டீனேஜ் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. ஆனாலும் சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. மன கஷ்டம், மனக்குழப்பம், மன பயம். அப்போது நீங்களாகவே போய் சில சிக்கலில் மாட்டிக்கிறீங்கனாக்கா இதெல்லாம் சனி பகவானுடைய விளையாட்டு. அப்போ சனியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது நவம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து. திருக்கணித பிரகாரம் நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து. அப்போ ஒரு 7 நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஆனால் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ 12 ராசிக்குமே இது பொருந்தும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்ம பார்க்க போகிறோம், எப்படி நடக்க போகுது, தனித்தனியாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் மே மாதத்திலிருந்து மீனராசி அன்பர்கள் 50% மீனராசி என்பவர்கள் சிறப்பாகவே இருந்தார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு 50% மீனராசி என்பவர்கள் தான் ரேவதி நட்சத்திரம் பாதிக்கப்பட்டது, பூரட்டாதி 4வது பாதமும் பாதிக்கப்பட்டது, உத்திரட்டாதிக்கு பாதிப்பே இல்லை. ஏன்னா சனியுடைய சொந்த நட்சத்திரமாக போயிடுச்சு அது. அப்போ மீன ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மீனத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கெல்லாம் கொடி கட்டி பறக்கக்கூட எப்பயும் நார்மல் லைஃப் அவங்களுக்கு இருந்து போச்சு. அதே மீன ராசி இருக்கக்கூடிய புரட்டாதி 4வது பாதத்திற்கும் மீன ரேவதி நட்சத்திரத்திற்கும் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக. இந்த சனி வக்ரம் அப்படிங்கிற காலம் 6 மாத காலம் அவங்களுக்கு முள்ளு மேல் நடக்கிற மாதிரி இருந்தது. அப்போ ஒட்டு மொத்தமாக இப்போ எல்லா 3 நட்சத்திரத்துக்கும் சமமாக ஈக்குவலாக இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீண்டும் ஜென்ம சனி தொடக்கம், மீண்டும் ஜன்ம சனி தொடக்கம். வாக்கியத்தின்படி வரலங்கிறீங்களா? சரி, அப்போ 7.5 சனி தொடக்கம். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 3 மாதம்தான். மார்ச் மாதத்துலேருந்து வாக்கியத்தின்படியும் சனி பகவான் வந்து அங்கே உட்காந்துருவார்.
புரியுதுங்களா? அப்போ எப்படி பார்த்தாலும் இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் சனி பகவான். மீன ராசிக்கு மேல் கீழாக பார்த்தாலும் மீண்டும் ஏழரை சனியில் ஜென்ம சனி ஆரம்பம். கவனம் தேவை. மீன ராசி அன்பர்களே, குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆண்களாக இருப்பார்களே ஆனால், குறிப்பாக 60 வயசுக்கு மேற்பட்டவர்களாக, 65 வயசுக்கு மேற்பட்டவராக இருப்பார்களே ஆனால், அப்போ அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி 30 வயசு 36 வயசில் அந்த ஜென்ம சனி நடந்திருக்கும். அதுக்கப்புறம் 30 வருஷம் கழித்து 65 வயசில் வருது. இப்போ முதல் சனி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள், குடும்பம் அதெல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருப்பார். அப்போ இப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் கர்ம வினைகளை கை வைக்கிறாரு. ஏன் கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நேர் 7வது பாவம். இந்த வக்ர காலத்தில் என்ன நடந்ததுன்னு கன்னிராசியை கேட்டு பாருங்கள். எத்தனை அன்பர்களுக்கு கேன்சர்ஸு, வைரஸ் அட்டாக்கு, ஜாண்டிஸு, இதெல்லாம் கன்னிராசி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க போய் கேட்டு பாருங்கள். அப்போ நம்ம சொல்வதெல்லாம் அக்யூரேட்டாக இருக்கும். ஆராய்ந்து அந்த கிரக அமைப்புகளை வச்சு ஆராய்ந்து அவ்வளோ துல்லியமாக நம்ம சொல்கிறோம். அப்போ அப்படி பார்க்கின்ற பொழுது மீன ராசி அன்பர்களை இந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் தேவை. மெயினாக சுகர் இருக்கக்கூடியவங்க, பிபிஸ் இருக்கக்கூடியவங்க, சுகர் பிபி இருக்கக்கூடியவங்க, நிலையான நோய்களை கொண்டிருக்க தைராய்டு, ஸோ பர்மனெண்ட்டாக டேப்லெட் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் ஏதேனும் பிரிவுகள் இருக்குமே ஆனால் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் அல்லது மந்திர மாந்திரீக தோஷங்கள், அப்படியும் இல்லைன்னு சொன்னாக்கா வேறு ஏதேனும் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், கூட இருந்தவனே எதிரியாக மாறிடுறது, கூட இருக்கிறவனே ஏதேனும் பாதகத்தை செஞ்சிடுறது குடும்பத்துக்கு, அவர் எதிரியாக மாறிவிடுவது, பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடதோஷங்கள். நான் இந்த இடதோஷங்கள் பல நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் மீனராசிக்கு. அன்றைக்கெல்லாம் திருப்பதியில் ஒருத்தவங்க பெரிய ஆந்திராவில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க, ஆலயத்தில் பெரிய பொறுப்பில் நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, ஓஹோன்னு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தால் கஷ்டமாக இருக்குது. வீட்டில் பையனுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டான், ஆக்சிடெண்ட்டு ஒரு கேஸில் போய் மாட்டிக்கிட்டான். வெளியில் தெரிஞ்சாலே அசிங்கம். ஏன்னா அவங்க கோவிலில் அவ்வளோ உயர்ந்த பொறுப்பில் இருக்காங்க. இன்னார் பையன் இந்த மாதிரி அவருக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னாலே அவருக்கு ஒரு கௌரவ குறைச்சல். அது நல்ல குடும்பம். அப்போ நம்ம பதிவுகளை பார்த்துட்டு வாராகியை தேடி வராங்க, சாமி நீங்கள் தான் அப்புறம் நாங்கள் ஆந்திராவிலேருந்து பேசுகிறோம், திருப்பதியில் இந்த மாதிரி இருக்கோம்.
இந்த மாதிரி பையனுக்கு எனக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டு போச்சு சாமி, ஒரு தலகுனிவாக இருக்குது, இந்த ஏன்னா இது மாதிரி நடந்திருக்கு, தப்பு தான் அது. அப்போ மீனராசி அன்பர்களே, இந்த மாதிரிலாம் குடும்பத்தில் வரக்கூடிய வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், பிள்ளைகளால் வரக்கூடியது, பெற்றோர்களால் வரக்கூடியது, பிள்ளைகளால் வரக்கூடியது, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் தலைகுனிவுகள், வீண்பழி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியான முறையில் மீண்டும் விலகி நல்ல பேர் திரும்பவும் அந்த இழந்த கௌரவத்தை, இழந்த பதவிகளை, இழந்த பொறுப்புகளை, அந்த போஸ்டிங்கு சஸ்பெண்டாக இருக்கலாம், டிஸ்மிஸாக இருக்கலாம். அப்போ இழந்த பதவிகளை மீண்டும் பெறுதல், இழந்த பொறுப்புகளை மீண்டும் பெறுதல், இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறுதல், அவன் நல்ல கௌரவமான உயர்ந்த நிலைக்கு மீண்டு வரக்கூடிய அற்புதமான யோகத்தை இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கொடுக்கின்றது மீன ராசி அன்பர்களே. அப்போ இதே போலத்தான் வேலை வாய்ப்புகளும் இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம், வேலையில் நல்ல முன்னேற்றம், இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸு, அல்லது வேலையில் ஏதேனும் ரிப்போர்ட்ஸ் இருந்து எங்கள் பேப்பர் போட்டிருக்கீங்க, இல்லை பேப்பர் கொடுத்துருக்குறாங்க, அல்லது ஒரு என்கொயரி நடக்குது, சஸ்பெண்ட் ஆகிருக்கீங்க, எங்களை காப்பாற்ற முடியுமா சாமின்னா நிச்சயமாக காப்பாற்ற முடியும். எனக்கு இந்த வேலை வேணும் சாமி, திரும்ப நான் வேலை சேரணுங்க, எப்படியா நான் வேலை சேர்த்து விடுங்க. கண்டிப்பாக கவலைப்படாதீங்க மீனராசி அன்பர்களே, மீண்டும் வேலை கிடைக்கும். அதே வேலை வேண்டுனாலும் அதே வேலை உங்களை உட்கார வைக்கலாம், அதுக்கெல்லாம் வழி இருக்குது. அப்போ வேலையில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வேலை சிறப்பானதாக இருக்கும், மீண்டும் வேலை கிடைக்கும். அதே போல் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கடன் தான் சாமி பிரச்சனை, கடன் தான் சாமி என்னால் அடைக்கவே முடியலை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், லாபம் அதிகரிக்கும். அதனால் கடனை கட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அங்கே ஏற்படும். அதே போல் மீன ராசி அன்பர்களே, குடும்பத்தில் நிலையான மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், திருமண யோகம். இன்னும் திருமணம் ஆகல சாமி, என் பொண்ணுக்கு 40 வயசு ஆகுது, கவலையே படாதீங்கம்மா. என்ன ஊரில் நீங்கள் இருந்தாலும் சரிதான், நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க, நல்ல வரன் அமையும். இரண்டாவது திருமணம் சாமி, சரிம்மா. அப்போ ஒரு சில பரிகாரங்களை மட்டும் செஞ்சுக்கோங்க. ஏன் முதல் திருமணம் அப்படி நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகார நிவர்த்திகளை செஞ்சுட்டு அப்புறம் செகண்ட் மேரேஜ் பண்ணுங்கம்மா. இந்த வாழ்க்கை நிலைச்சி நிற்கும்.
அப்போ முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளிப்போன திருமணங்கள், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் ஒற்றுமை, காதலர் பிரிவுகள், இவையெல்லாம் நல்லது, ஒற்றுமை ஏற்படும். குறிப்பாக செகண்ட் மேரேஜஸ் நல்லபடியான வயோதிக பருவத்தில் வரக்கூடிய திருமணங்கள், சிங்கிள் சைடாக வரக்கூடிய ஆசைகள், ஒருதலைபட்சமாக வரக்கூடிய ஆசைகள், வயோதிக பருவத்தில் வரக்கூடிய திருமணங்கள், அவையெல்லாம் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மீனராசி அன்பர்களே. அதே போல் இட பிரச்சனைகள், இட தோஷங்கள் இருக்குமே. ஆனால் இந்த வீடு பிரச்சனையாக இருக்கிறது, வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, அல்லது ஃபேக்ட்ரிஸில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் கூட இடதோஷத்தை குறிக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, இடதோஷம் என்பது வேறு. இப்போ இடம் சரியில்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் கூட உங்களுக்கு நல்ல ஒரு குரு மூலியமாக சில வார்த்தைகள் கேள்விப்பட்டு, அப்படியா சாமி, இது உண்மை, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக சாமி, நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமானதாக இருக்கும். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது மீன ராசிக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம். எல்லாமே புதிய அனுபவமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு எது நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.